உங்களுக்கு BREAKUP ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க, அது உண்மையா ப்ரோ?
Pregnant. ஏன் BREAKUP ஆனா நான் எங்க BREAKUP ஆகுறதுக்கு நாங்கள் லவ் பண்ணலங்க. So thank you so much guys, and again and again இன்னைக்கு நாங்கள் வந்து ஸ்ரீ புட்டிக்கா உங்கள் முன்னாடி வந்து லான்ச் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் கண்டிப்பாக கம்மிங் வீக்ஸில் எங்களோட ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் வந்து லான்ச் பண்ணும்போது I keep updating you. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் do பர்ச்சேஸ்.
பிடிக்கும் பிடிக்கும்.
அண்ட் நிறைய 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 கலெக்ஷன்ஸ் வந்து என்னோட ஓன் டிசைன்ஸில் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஸோ நாங்கள் இதை ஆரம்பிக்கிறோம். நீ தான் சொல்கிற. அண்ட் வித் மெயின் இவரோட சப்போர்ட் இல்லாமல் இது வந்து என்னால் ஆரம்பிச்சிருக்கவே முடியாது.
நான் எதுவுமே பண்ணலையேடி.
பட் இருந்தாலும் ஒரு மோரல் சப்போர்ட் வேணும்ல.
வாயிலே வடை சுடுற வேலை இருக்கு இல்லையா, அதான் நல்லா பார்ப்பேன். டிவிகே டிவிகே விசில் போடு. எஸ், ஓகே. ஸோ இதுதான் விஷயம். 1 மில்லியன் வந்தோடனே சொல்கிறேன்னு சொல்லியிருந்தா வந்தோடனே சொல்லிட்டா.
Are you pregnant?
உங்களுக்கு BREAKUP ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க, அது உண்மையா ப்ரோ?
ஏன் BREAKUP ஆனா நான் எங்க BREAKUP ஆகுறதுக்கு நான் லவ் பண்ணலங்க, நான் கல்யாணம் பண்ணிருக்கேன்.
லைசன்ஸ் எடுத்து காட்டுறா.
எப்படிங்க எப்படிங்க? ஏதோ ஏதோ புயல் வருதுன்றாங்க, சுனாமி வருதுன்றாங்க, ஒன்றும் புரியல.
சொல்றவங்க சொல்லிட்டு போட்டுப்பா, சொல்றவங்க சொல்லிட்டு போட்டுப்பா.
எனிவே நான் நல்ல வார்த்தையாகவும் ரூமர்ஸ் போடுங்க. லைக் எப்படி சொல்றது, நான் வந்து சிம்பு கூட படம் பண்றேன், நான் வந்து ஏதோ பெரிய பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன், நான் மில்லியனர் ஆயிட்டேன், அந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்டென்ட் போட்டு போட்டீங்கன்னா நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பாக்குறதுக்கும் பாசிட்டிவா இருக்கும்.
வைஷு உங்க நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் பத்தி சொல்லுங்க.
நைஸ்ல. வைஷு வெயிட் எப்படி போட்டீங்க நீங்க முன்னாடி?
அதான் தெரில.
சத்தியமா சொல்றேன், எனக்கு எது தெரியல.
அது வேற ஒன்றும் இல்லை, இவ தனியா இருக்கும்போது கரெக்டா சாப்பிட்டுருக்க மாட்டா, லைட் லைட்டா சாப்பிடுவா. நான் வந்து அப்புறம் நான் சாப்பிட்றது இப்படி எல்லாம் இப்படி ஓட்டுவேன், சாப்பிட்டு சாப்பிட்டே பெருத்திருக்கலாம், அது ஒரு வாய்ப்பு இருக்கு.
இன்னொன்று என்னன்னா, எனக்கு வந்து அப்போ வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது கான்ஸ்டன்ட் ஸ்லீப் அண்ட் கான்ஸ்டன்டான ஒரு ஃபுட் வந்து எனக்கு இருக்காது, ரொட்டீன் எல்லாமே மாறிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் லிகமெண்ட் டேர் ஆகி வீட்லேயே இருந்து எதுவுமே சாப்பிடாம சாப்பிட்டேன்.
மெயின் அதுதான்.
பட் ஆனால் எந்த ஒர்க் அவுட்ஸும் பண்ணல இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு 1 month 2 months வந்து நான் வீட்லேயே இருந்தது சொல்கிறேன்.
3 மந்த்ஸ்க்கு மேல. அதான் 3 மந்த்ஸ் கிட்ட.
3 months ஆச்சா? 3 months ஒரு 2.5 months இருக்கோங்க. ஏன்னா ஷூட்டிங்கில் போயும் என்னால் பெருசாக எந்த வேலையும் செய்ய முடியல, சும்மா உட்காந்துட்டே தான் இருந்தேன். ஸோ அதில் ஆரம்பிச்ச ஒரு வெயிட் இப்போ வரைக்கும் என்னால் குறைக்கவே முடியல.
நான் சொல்லிட்டு இருந்தேன்,
ஹெல்த்தியாக வந்து வெயிட் கெயின் பண்ணுங்க. And please consult a dietitian and ப்ராப்பராக ஒரு டயட் எடுத்துக்கோங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க.
அது காசு இருந்தா அப்படி பண்ணுங்க. இல்லப்பா,
இருந்தாலுமே வந்து நம்ம உடம்புக்கு என்ன செட் ஆகுன்றத ஒரு ப்ராப்பராக நம்ம நல்லது இல்லை.
ஒரு ரெகுலர் செக்அப் பண்ணிக்கிறது நல்லது. நார்மல் செக்அப், நோ நான் மெடிக்கேஷன்ஸ்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
Yes,
செக்அப் சும்மா ஜஸ்ட் செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது.
marriage life advice Vaishu அக்கா. அனு அனு
யாரு அனு?
அனு Friend friend.
யாரு?
மேரேஜ் லைஃப் அட்வைஸ் என்ன கொடுப்ப?
உனக்கு விருப்பம் இருந்தா கல்யாணம் பண்ணு, விருப்பம் இல்லாட்டி கல்யாணம் பண்ணாத, அவ்வளவுதான். ஒரு பொண்ணு அது. பொண்ணு தானே.
ஆமாப்பா.
அப்ப வந்து ஒரு பையன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீ நினைச்சு, அவங்களோட உன் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு, அப்படி நினைச்சுனா நீ கல்யாணம் பண்ணு.
ஏ அனுடா.
இல்ல நான் பாட்டு தான் இருப்பேன், நீ பாட்டு தான் இருப்பேன் அப்படின்னா நீ ஜாலியா தனியாவே இருந்தாய்.
Junk food no carb healthy food. Yes.
Junk fruit
No carbs healthy fruits.
Junk fruit சாப்பிடக்கூடாது. மாமா அக்கா பார்த்துக்கோங்க. Okay lucky.
பார்த்து பார்த்து கொண்டே இருக்கிறார்.